ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். அதோடு இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து நான் டிப்ஸு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சு நீங்கள் பலனடைங்க. எல்லாமே அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவழிக்கிற டிப்ஸு தான். எதை கண்டுமே பயந்து ஓடாதீங்க, கெட்ட முடிவுகளை எடுக்காதீங்க. சூப்பராக நீங்கள் வந்து வருவீங்க. நான் எல்லாருக்குமே வந்து டேலண்ட் இருக்குது, எல்லாருமே சூப்பராக வருவீங்க. அதனால் இப்போ டெம்பரரியாக இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து ஓடாதீங்க. அதோடு இல்லாமல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கான வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும், பண்ணுங்கள், நல்லாவே வருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனை யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனைக்கு அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். வியாபாரம் செய்கிறோம், ஜனங்க வந்திருந்த ஜனங்க திடீர்னு வரவே இல்லை. நிறைய வந்திருந்தாங்க, வரவே இல்லை. அதோடு இல்லாமல் ரொம்ப வந்து பண வரவும் கம்மியாயிடுது. ஜனங்க வரலைன்னா பண வரவு கம்மியாகும், வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்தது. இதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து நான் பரிகாரம் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி இது, இதை பண்ணுங்கள். என்னன்னாக்கா சனிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்கள், அரச இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பணப்பெட்டிலையோ இல்லை உங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல பணப்பெட்டிலையோ வச்சுடுங்க. இது என்ன பண்ணுங்கன்னாக்கா திருப்பி அடுத்த சனி ஒன்றும் நீங்கள் அதுக்கு ஒன்றும் பெரிய பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம், பேசாமல் வைங்க, அவ்வளோதான். இது யார் வேணாலும் வைக்கலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம். அதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை என்ன பண்ணுங்கள், அந்த அரச இலையை தூக்கி போட்டுட்டு புது அரச இலை வாங்கி வைங்க. இது நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா, எவ்வளோ நாளுன்னெலாம் கேட்காதீங்க. நல்லது பண்ணுறதுக்கு நாள் கணக்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா கண்டினியூ பண்ணிக்கோங்க. அபாரமான ஒரு வியாபார வளர்ச்சியையும் பண வளர்ச்சியையும் பார்ப்பீங்க. அப்படியே கஸ்டமர் வந்து அப்படியே உங்களுக்கே தெரியாது, தானாகவே அப்படியே கூட்டம் சேர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை வரும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் மண்டகர்வெல்லாம் இல்லாமல் அடக்கி வாசிக்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து நல்ல கூட்டம் வரும், நல்ல வியாபாரம் நடக்கும், உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது ஒரு சின்ன பரிகாரம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு சரியாகலைன்னாக்கா நான் சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் ஹெல்ப் பண்ணும், பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ணி அதுலேருந்து உங்களை விடுவிக்கும்னு அந்த பொருள் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் பிரச்சனையும் சொல்லி நீங்கள் அந்த பொருளை எங்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அதை வச்சு நீங்கள் கம்பல்சரி எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன்.